வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்பதான் அவருடைய 5ஆம் கட்ட பாத யாத்திரையை எங்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா திண்டிவனத்தில் ஆரம்பிச்சாரு. திண்டிவனம், செஞ்சி இந்த பகுதியில வந்து மேற்கொண்டாரு. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த ரெண்டு பகுதிகளும் திண்டிவனத்திலையும் செஞ்சிலையும் பாத யாத்திரையை மேற்கொள்ளும் போது அண்ணாமலை பொன்முடி அவர்களை, தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, தமிழக அரசாங்கத்துடைய அந்த திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பயனாளிகளை ஓசி பஸ்ல வந்து போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாரு. இன்னொரு பக்கம் மேடையில ஒரு பெண்மணியை பார்த்து எஸ்சி தானே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இந்நேரம் காவல்துறை சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா மேடையிலேயே பொன்முடி அவர்களை கைது பண்ணி சிறையில வந்து வச்சிருக்கணும். ஆனா தமிழக காவல்துறை அதை பண்ண தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முந்தா நேற்று பேசியிருந்தாரு, ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தாரு. இப்ப பொன்முடி அவர்கள் தொடர்பான ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. என்ன அப்டேட்டு அப்படின்னா, 2006ல இருந்து 2011 திமுகவுடைய ஆட்சி நடந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக, அதாவது 1,75,00,000 ரூபாய் சொத்து வருமானத்துக்கு அதிகமாக குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை பொன்முடி அவர்கள் மற்றும் பொன்முடி அவர்களுடைய மனைவி அவங்க மீது வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் வந்து பண்றாங்க. வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் பண்ணி அந்த கேஸ் சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது. சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, 2016 அதாவது குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்களையும் பொன்முடி அவர்களுடைய மனைவியையும் விடுதலை பண்றாங்க, இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறாங்க. இதனை எதிர்த்து 2017 லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்றாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாங்க. அந்த வழக்கு தொடர்பாக இப்ப வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பு இப்ப திமுகவை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு, கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு. அப்படி என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறப்பு நீதிமன்றம் இந்த கேஸ்ல இருந்து பொன்முடி அவர்களையும் பொன்முடி அவர்களுடைய மனைவியையும் விடுவிச்சாங்கல்ல, விடுதலை பண்ணாங்கல்ல, அந்த விடுதலை ரத்தாகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப விடுதலை ரத்தாகுது அப்படின்னா பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவியும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 64.9% வருமானத்துக்கு அதிகமாக அவர் வந்து சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி குறிப்பிட்டிருக்காரு. நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பொன்முடி அவர்கள் மற்றும் பொன்முடி அவர்களுடைய மனைவியுடைய தண்டனை விவரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வருகின்ற 21ஆம் தேதி டிசம்பர் 21ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு நீதிபதி சொல்லிட்டாருங்க. 21ஆம் தேதி காலையில 10:30 மணிக்கு பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகணும், அப்படி இல்லை அப்படின்னா காணொலி காட்சி வழியாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி குறிப்பிட்டிருக்காரு. 21ஆம் தேதி இவர்களுக்கான தண்டனை விவரம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. 21ஆம் தேதி என்ன தண்டனை விதிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பெரிய ஒரு கேள்வி சோசியல் மீடியால கேட்கப்படுது.
ஒருவேளை 2 வருடம் பொன்முடி அவர்களுக்கு தண்டனை வந்து அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா 8 வருடம் பொன்முடி அவர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழல் வந்து உருவாகும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள், சட்ட நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தண்டனை வந்து அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா எம்எல்ஏ பதவி பறிபோவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொன்முடி அவர்களுக்கு எதிரான இந்த சொத்து குவிப்பு வழக்குல நீதிபதி எதன் அடிப்படையில இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காருன்னா 39 சாட்சியங்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில தான் இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காரு. முன்னதாக இந்த விசாரணை நடக்கும்போது பொன்முடி அவர்கள் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய சாட்சியங்களில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டாங்க. ஆனா நீதிபதி அதற்கு மறுப்பு தெரிவிச்சு சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செஞ்சாங்கல்ல, அந்த விடுதலை ரத்தாகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஆல்ரெடி திமுக செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் வந்து புழல் சிறையில் வந்து இருக்காரு. கிட்டத்தட்ட 6 மாதம் அவர் வந்து சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு. எப்ப ரிலீஸ் ஆவாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. அதாவது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவலை 13வது முறையாகவோ இல்லை 14வது முறை நினைக்கிறேன் இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்ற காவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ திமுகவுடைய இன்னொரு அமைச்சரும் சிறைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறதுனால திமுகவினர் மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க, கவலையில வந்து இருக்காங்க. இப்போ இதை வந்து பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சோசியல் மீடியால சில நாட்களுக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில வந்து டான்ஸ் ஆடிருப்பாரு. அந்த வீடியோவை எடுத்து வந்து ஷேர் பண்ணி இப்போ வந்து பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.